Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர்னு சொல்லலாம், என்னோடய காலேஜ் மெட்டுன்னு சொல்லலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண ஒரு விஷயத்த நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். என்ன சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேயா? ஃபேஸ்புக்கில் வந்து கமெண்டில் வந்து அவங்க காலேஜ் மெட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. எனக்கு அது ஷாக்காக இருந்தது, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன ஏதுன்னு டீப்பாக கேட்டு, இது எதுக்காக என்கிட்ட அவங்க சொன்னாங்க அப்படின்னா, இவ்வளோ வருஷத்துக்கு கழிச்சு நம்ம காலேஜ் படித்து எப்படியும் ஒரு எனக்கு கல்யாணம் எட்டு வருஷம் பத்து வருஷம் பத்து பத்து வருஷம் இருக்கும் நம்ம முடிச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட என்ன பே நம்ம பேசலாம், இருந்தாலும் நிறைய உங்கள்கிட்ட பேசணுன்ற மாதிரி மெசேஜ் போட்டிருந்தாங்க. சரி ஓகே என்னன்ட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா, எனக்காக ஒரு வீடியோ நீங்கள் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அவங்க சப்ஸ்கிரைபர் இல்லை ஃப்ரெண்டு அவங்க கேட்டிருந்தாங்க. ஓகே கண்டிப்பாக போடலாம், என்ன வீடியோன்னு சொல்லுங்கள் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன வீடியோ தெரியுங்களா? அவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசுக்கிட்ட தாண்டி ஆயிடுச்சு. என்னோட அதாவது கிளாஸ்மேட்டுன்னு சொல்கிறத விட வேறு டிபார்ட்மெண்ட் அவங்க ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை. ஸோ எனக்காக இந்த வீடியோ நீங்கள் போடுங்கன்னு சொன்னாங்க. எப்படி போடணுன்னு கேட்டேன். பொண்ணுங்களோட எக் எக்ஸ்பெக்டேஷன் என்ன, எப்படிப்பட்ட பையனை எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியல. என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் கேட்டால் நம்ம சொல்லலாம், நான் எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்குலாம் பெருசாக எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லை, வேலை பார்த்தா போதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் இருந்தது. இன்னொன்று போலீஸை கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு இது இருந்துச்சு, ஆனால் அது நமக்கு நடக்கலை. ஸோ இது என்ன கேட்டால் பரவாயில்ல, நான் என்ன பொண்ணுங்களை எந்த பொண்ணு போயிட கேட்குறதுன்றது மனசில் நினச்சிட்டு என்கிட்ட இந்த இதில் கேட்டான் கமெண்ட் பாக்ஸில், அப்போ பொண்ணுங்களோட எக்ஸ்பெக்டேஷனாக என்ன, நான் வந்துட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சாயிரம் கிட்ட சேலரி வாங்குகிறேன், வீடு கட்டிட்டேன், இவ்வளோ இருந்தும் எனக்கு வந்து மேரேஜ் ஆகலை, பொண்ணு போய் பார்த்துட்டு வரோம், பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ டேஸ்க்கு அப்புறம் ஜாதகம் சரியில்லை, ஏதோ ஒரு ரீசன் சொல்லி அவங்க வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். ஓகே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். நீ எப் பொண்ணுங்க வந்து எப்படி பசங்களை வந்து கல்யாணம் பண்ண, அதாவது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, எதிர்பார்ப்புகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி போடு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன கமெண்டில் வருதோ அதை படிச்சுட்டு என்கிட்ட சொல்லு, ஷேர் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, இந்த வீடியோ பார்க்குற எத்தனை போ கேர்ள்ஸ் தெரில எனக்கு.
யார் பார்த்தாலுமே பொண்ணுங்களுக்குன்னு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பையனும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபேராக, ரொம்ப ஃபேருன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பொண்ணு அமையல. உங்களுக்கு எப்படிப்பட்ட பசங்களை பிடிக்கும், எப்படிப்பட்ட பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸில் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ஃபேஸ்புக்கில் அவனுக்கு கமெண்ட் போட்டுருவேன். சும்மா ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ உங்களுக்கு எப்படிப்பட்ட பையனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஐடியாஸ் இருக்குது அப்படின்னு இதை பார்க்குற கேர்ள்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா, நான் உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சி இருக்கும்ல, அவங்க அண்ணங்க தம்பிங்க யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட எனக்கு ரெண்டாவது, அதாவது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இது மாதிரி கேட்டிருந்தார். அது ஒரு கேட்டு ஒரு எப்படியும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஆனால் நான் போடலை அந்த வீடியோ, அது மறந்துட்டேன், அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாரோட இதுக்கும் போகட்டும். ஏன்னா மோஸ்ட்லி எங்கள் ரிலேட்டிவ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிச்சு நம்ம நல்ல வேலையில் இருக்கிற பசங்களாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகலை இன்னும், அவங்களுக்குலாம் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ வந்துட்டு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்கிறது கண்டிப்பாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். இது ஃப்ரெண்டாக உனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் தான். ஏன்னா கல்யாணங்கிறது வந்துட்டு அந்தந்த ஸ்டேஜில் நடந்தணும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த தேர்ட்டி ஃபோர் தேர்ட் இன்னும் அடுத்தடுத்து ஏஜ் போச்சுன்னு வச்சுக்கோங்க, குழந்த பிறக்க அடுத்து ஒரு டூ இயர்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஏஜ் ஆயிரும். அதனால் அது பெரிய கஷ்டம் இல்லையா? அதனால தான் எங்கள் ரிலேட்டிவ் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பொண்ணே கிடைக்கலங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா நகை போடுறத போடுங்க, ஏதோ செய்கிறத செய்யுங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி சொல்லியும் மேரேஜ் ஆகிறது ரொம்ப லேட் ஆகுது. அது என்ன ரீசன் எனக்கு தெரியல. முன்னாடிலாம் வந்து பையன் வீட்டில் வந்து இதை போடுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, அதனால லேட்டாகுது. ஆனால் இப்போல்லாம் நீங்கள் போடுறத போடுங்க, செய்கிறத செய்யுங்க அப்படின்னு தான் பேரண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்னு அப்படி சொல்லியுமே கல்யாணம் ஆக மாட்டேங்குது. இது என்ன ரீசன் புரியல நமக்கு. ஏன்னா இப்போ பசங்களே த முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம பொண்ணுக்கிட்ட எதுவும் வாங்கக்கூடாது, பொண்ணு வீட்டிலேருந்து நம்ம எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க சம்பாரித்து அவங்க ஒய்ஃபுக்கு பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் பேர் மட்டும்தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் என்னென்னா பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஷேர் நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் பார்க்கட்டும். என்ன தான் நினச்சிட்ருக்காங்க நம்ம எப்படியும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பார்க்கலாம், படிக்கலாம். ஓகேவா? Okay friends, bye.